குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல.
தூய்மை பணியாளர்கள் வந்து நிரந்தர பணியை கொடுக்கக்கூடாது, நிரந்தர பணியை அவங்கள ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் dmkவுக்கு சப்போர்ட்டாலாம் பேசல, நான் என் விருப்பத்தை சொல்றேன். ஸோ இவங்களோட வாழ்க்கையை கடைசி வரையும் இவங்களை இப்படியே அடிமையாக்கி குலத்தொழில் மாதிரி நடத்தலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு ஒரு விஷயத்த அண்ணன் திருமாவளவன் பேசினாரு. ஆனா இந்த விஷயத்துல எனக்கு என்ன பிரச்சனைனா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் dmkவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உள்ள வந்து ஒரு மாதிரி பேசிட்டு இல்லை நான் பேசல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. எனக்கு இதுல ஒரு சந்தேகம், யாராவது அங்க இருக்கிற போராடுறவங்க யாராவது ஒருத்தராவது இல்லை என்னை வந்து கட்டாயப்படுத்தி எனக்கு இந்த வந்து அரசு பணியா மாத்துறதுக்கு பிளான் பண்றாங்க, திட்டம் போடுறாங்க, இது எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தராவது போராடினாங்களா? இல்லை. அதே மாதிரி இல்லை நான் அதுக்கப்புறம் நான் வேலை செஞ்சா என் பையன் இந்த இடத்துக்கு வருவான் அப்படின்னு யாராவது ஒரு பேரண்டாவது சொன்னாங்களா? கிடையாது. அப்புறம் எப்படி இந்த இடத்துல வந்து பேசுனாங்க? அவங்களோட கோரிக்கை எங்களை அரசு பணியா மாத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த 4 வருஷத்துல போராடி இருக்கலாம். ஆனா அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்களை தனியார் கிட்ட விடாதீங்க அப்படின்றத. ஆல்ரெடி தனியார் கிட்ட விட்டா என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க வந்து பிஎஃப் பணத்தையும் எதுவுமே தரமாட்டாங்க. ஆனா இதுல வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா, ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இவங்க பிரைவேட் கிட்ட தூக்கி கொடுப்பாங்க, ஆனா காப்பீட்டுக்குன்னு சொல்லிட்டு அந்த 2 லட்சம், இறந்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு 10 லட்சம், இதெல்லாம் வந்து அரசு கொடுக்கும். அந்த 2700 கோடி யாருக்கு? ஸோ இந்த பொதுவாக அந்த 270 கோடி கணக்கு வருதுல்ல. ஸோ 10 மாசத்துல இவ்வளவு. ஆனா வருஷத்துக்கு அவங்களுக்கு அந்த 600 கோடியில கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு 15,000 சம்பளம், மினிமம் 15,000 சம்பளத்துல கொடுக்கலாம். ஆனா பிரைவேட் அப்படி ஆளுக்கு 15,000 சம்பளம் கொடுப்பாங்களா? அதை பத்தி யாரும் யோசிக்கல. ஸோ அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசுனது நிறைய பேர் மறுப்பு தெரிவிச்சிருந்தாலும் சில விஷயங்கள் இது இப்படி இல்லை, மக்களுக்கு வந்து இது செட் ஆகாது, அந்த 1-2 சீட்டுக்காக தான் பேசுறாரு அப்படின்றது இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களும் நினைப்பாங்க, இருந்தாலும் மக்களும் இதான் நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் ஒரு சில விஷயத்த பேசும்போது மக்களுக்காக பேசுறது தப்பு இல்லை. அங்க இருக்கிற மக்கள் வந்து தலித்துகள் மட்டும் அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணல. ஸோ பொதுவாக மக்களுக்கான பிரச்சனையை நம்ம எடுத்து பேசணும். ஆனால் மக்களுக்கு ஒரு சரியான முடிவை நம்ம எடுத்து கொடுக்கணுங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்கணும். அதான் ஒரு நல்ல அரசியல் தலைவனுக்கும் அழகு அப்படின்னு நான் சொல்லிக்குவேன். அதனால இந்த இடத்துல மக்கள் போராடுறாங்க அப்படின்னா, ஸோ பிரைவேட்டுக்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் தூக்கி பிரைவேட்டுக்கு கொடுத்தா பிரைவேட் ஒரு விஷயம் நடத்தும் போது அப்போ கவர்மெண்ட் எதுக்கு அப்படின்ற கேள்வி மக்களுக்கு வரும். ஸோ அந்த கேள்வி மக்களிடத்துல வராம அரசே இதை செஞ்சா நல்லா இருக்கும். அந்த தூக்கி அவ்வளோ கோடியை தூக்கி இன்னொருத்தன்ட்ட கொடுக்கறதுக்கு அரசு வேலை செஞ்சா அரசுக்கு, அதாவது இத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்றாங்க, ஸோ அதை நிவர்த்தி பண்ணலாம்.